வணக்கம் மக்களே. விஜய் வந்து கரூருக்கு வராருங்க பொதுக்கூட்டத்துக்கு. அவர் வந்து போன கொஞ்ச நேரத்தில் ஒரு கலவரம் ஒன்று நடக்குது. அது வந்து கூட்ட நெரிசல்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அது ஒரு கலவரம் தான். எப்படின்னா, அவர் வந்து போன கொஞ்ச நேரத்தில் கரண்ட் ஆஃப் பண்ணுறாங்க, அப்புறம் நெட்வொர்க் ஆஃப் பண்ணுறாங்க, அப்புறம் இன்டர்நெட் நெட்வொர்க் ஆஃப் பண்ணுறாங்க, அதாவது மொபைல் நெட்வொர்க் ஆஃப் பண்ணுறாங்க. ஸோ இந்த மாதிரி மக்கள் யாரெல்லாம் தொடர்பு கொள்ள முடியுமோ அதை எல்லாத்தையும் ஆஃப் பண்ணுறாங்க. கரண்ட் ஆஃப் பண்ணோடனே, ரோட்டில் கரண்ட் ஆஃப் பண்ணோடனே ஃபுல்லாக இருட்டாயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மக்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னடா இது, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க, ஃபோன் பண்ணால் ஃபோன் எடுக்கலை, அதாவது ஃபோனே போகல, யாருக்குமே ஃபோனே போகல. நெட்வொர்க் ஆன் பண்ணால் நெட்வொர்க் ஒர்க் ஆகல, இன்டர்நெட் கால் பண்ணாலும் முடியல, வாட்ஸ்அப்பில் ஏதாவது டைப் பண்ணி அனுப்பலான்னாலும் முடியல. ஸோ எல்லாம் இன்டர்நெட்டையும் கட் பண்ணிட்டாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பக்காவாக பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க வந்து சில மாஃபியா கும்பல் வந்து அந்த கரண்ட் ஆஃப் பண்ண உடனே உள்ளே இறங்கிடுச்சு. பல்லாயிரத்துக்கும் மேற்பட்ட மாஃபியா கும்பல் வந்து உள்ளே இறங்கிடுச்சு. அந்த கரண்ட் ஆஃப் பண்ண உடனே அந்த பொதுக்கூட்டத்தில் இறங்கிட்டாங்க. இறங்கி என்ன பண்ணுறாங்க, கையில் கிடைக்கிறவங்களெல்லாம் அடிக்கிறாங்க. யாருன்னா இவங்க கரெக்டாக டார்கெட் யாருன்னா, இந்த பேட்ச் போட்டுறவங்க, அதாவது விஜய் கட்சியோடைய பேட்ச் போட்டிருக்கவங்க, துண்டு போட்டிருக்கவங்க, அவங்க கொடியை கையில் வச்சுருக்கிறவங்க, அவங்க கொடியை வந்து உடம்புல போட்டு, அதாவது டேட்டு மாதிரி போட்டிருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டிருக்கவங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்களாக பார்த்து கரெக்டாக டார்கெட் பண்ணி அவங்களெல்லாம் பிடிச்சி அடிக்கிறாங்க, உதைக்கிறாங்க, மிதிக்கிறாங்க. குழந்தைன்னும் பார்க்கல, பெண்கள்னு பார்க்கல, ஆண்கள்னு பார்க்கல, எல்லாரையும் போட்டு மிதிக்கிறாங்க, அடிக்கிறாங்க, குத்துறாங்க, கத்தியால் கிழிக்கிறாங்க, கத்தியால் குத்துறாங்க. ஸோ இவ்வளோ பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்களோட டார்கெட் என்னென்னா, விஜய் கூட்டத்துக்கு ஏன் வந்தீங்க, எதுக்காக வந்தீங்க, ஏன் வரீங்க? ஸோ அப்போ என்னன்னா, இதை பண்ணியிருக்கிறது யார்? கரெக்டாக இவங்களுடைய ஆப்போசிஷன் தான். ஸோ ஆப்போசிஷன் தான் யாரோ பண்ணியிருக்காங்க, அது நல்லா தெரியுது. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக விஜயோட கட்சி மெம்பராக பார்த்து கரெக்டாக டார்கெட் பண்ணி அவங்க அடிச்சிருக்காங்க, கொன்று இருக்காங்க, கொன்று தான் போட்டிருக்காங்க. எல்லாரும் மூச்சு திணறல இறந்தாங்கன்னு சொல்கிறாங்க, அதே போல் கூட்ட நெரிசலில் இறந்தாங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க கொன்று தான் போட்டிருக்காங்க, யாரோ பல்லாயிரக்கணக்கான மாஃபியா கும்பல் உள்ளே இறங்கி அடித்து கொன்று போட்டிருக்காங்க, அடித்து மிதித்து கொன்று போட்டிருக்காங்க, குத்தி போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க அரசியல் காரணத்துக்காகவே நடந்த மாதிரி இருக்குது.
இருக்குல்ல, அரசியல் காரணத்துக்காக தான் இது நடந்திருக்கு அப்படின்னு மக்கள் சொல்கிறாங்க. இந்த சம்பவம் சம்பந்தமாக பல கேஸ்கள் வந்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. ஸோ இந்த கேஸில் கோர்ட் வந்து கண்டிப்பாக இந்த ஆதாரங்கள் எல்லாத்தையும் திரட்டி, இந்த சிசிடிவி கேமரா, அப்புறம் அங்கே கிடைச்ச ஆதாரங்கள் எல்லாத்தையும் திரட்டி எல்லாரையும் அந்த அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட எல்லாரையும் கோர்ட் வந்து விசாரிக்கணும். விசாரித்து அந்த இதில் தொடர்புடைய பல்லாயிரக்கணக்கான மாஃபியா கும்பல்களை கண்டுபிடிக்க வேண்டும். யார் யாரெல்லாம் இந்த சம்பவத்தை பண்ணாங்களோ அவங்க எல்லாரையும் நீதிமன்றம் கண்டிப்பாக பனிஷ் பண்ணணும். அவங்க எல்லாருக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கணும். அவங்க எல்லாரையும் சும்மா விடக்கூடாது. நீதிமன்றம் இதை கம்ப்ளீட்டாக துல்லியமாக விசாரித்து அந்த மாஃபியா கும்பல் அனைவருக்கும் தக்க தண்டனை வாங்கி தர வேண்டும். இது எதிர்காலத்தில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது என்பதற்கு ஒரு பாடமாக அமைய வேண்டும். நன்றி.